உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee_rathinam. இன்னைக்கு அரசியல்ல பல அதிர்வலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. நம்ம மீடியாக்கள் வழக்கம் போல அதோட உண்மை காரணம் அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இங்க தமிழ்நாடு மீடியாக்கள் அப்படிங்கிறது எல்லாமே அறிவாலய அல்சேஷன்கள் அப்படின்னு வேணா நாம எடுத்துக்கலாம். அறிவாலயம் போடக்கூடிய அந்த பெண் நிறுவனம் போடக்கூடிய எலும்பு துண்டுகளுக்கு குறைக்கக்கூடியதையே முழு நேர தொழில் தர்மமா வச்சிருக்கக்கூடிய இந்த மீடியாக்கள் கிட்ட இருந்து நாம நல்ல உண்மையான செய்திகள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே கூடாது. எதிர்பார்த்தோம் அப்படின்னா நம்மளை விட முட்டாள் அப்படிங்கிறவங்க யாரும் இல்லை. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். பொதுவாவே ஒரே செய்திய எல்லா மீடியாவும் நியூஸ் கார்டா போட்டுட்டு திரும்பி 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 அதை பேசிட்டு இருக்காங்கன்னா சத்தியமா அது பொய் தான். உணவு திமுக கிட்ட வாங்கி தின்ன அந்த தொழில் தர்மத்தை காட்டுறதுக்காக என்னத்தையோ ஒண்ண குறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப TTV தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சி பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகுகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயில்டா சொல்றேன். நான் கடந்த வீடியோலயே சொல்லியிருப்பேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலாவோடு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்தி முடிச்சுட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது சுமூகமா போயிடுச்சு. சசிகலா அதிமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்ய போறார், இது உறுதி அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இது டிடிவி தினகரனோட கோரிக்கை என்ன தெரியுங்களா? சொன்னா அதிர்ச்சியா இருக்கும் உங்களுக்கு, நம்ப முடியாததா இருக்கும். சசிகலாவை சேர்க்க கூடாது, இதுதான் டிடிவி தினகரனோட ஒரே கோரிக்கை. என்ன சொல்றீங்க, சின்னம்மா சின்னம்மான்னு உயிரியே விடுவாங்க, அதெல்லாம் சும்மா வெத்துக்கதை. டிடிவி தினகரனும் சசிகலாவும் சமீப நாட்கள்ல சந்திச்சதா எங்கேயாவது கேள்விப்படுறீங்களா? இல்ல பேச்சுவார்த்தை நடத்தினதா கேள்விப்படுறீங்களா? டிடிவி தினகரனை சசிகலா எப்பவோ ஒதுக்கி வச்சுட்டார். இவர் சும்மா வாயால வடை சுட்டுக்கிட்டு தெரியறாரு டிடிவி, அவ்வளவுதான். ரெண்டாவது, டிடிவி தினகரன்னாலதான் நம்மளோட வாழ்க்கையே இவ்வளவு மோசமா போயிடுச்சு அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல, ஓ பன்னீர்செல்வம் மேல இருக்கிற கோபத்தை எல்லாம் விட பல மடங்கு கோபம் டிடிவி தினகரன் மேலதான் இருக்கு. ஏன்னா சசிகலா இன்னைக்கு அரசியல்ல ஒரு நிர்கதியற்ற நிலையில நிக்கிறதுக்கு காரணம் TTV தினகரன் தான். இது எதனால இவர் விலகினாரு, சசிகலாவை எதுக்கு ஒதுக்குறாரு அப்படிங்கறத பின்னாடி நான் சொல்றேன் டீடைல்டா. ஒரு சின்ன பிளாஷ்பேக். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்ச பிறகு பன்னீர்செல்வம் வழக்கம் போல முதல்வரா பதவியேற்றாரு. உங்களுக்கு நல்லா விஷயம் தெரியும், சசிகலா அவர்களோட குடும்பத்திற்கு பன்னீர்செல்வம் மாதிரி ஒரு அக்மார்க்கு கொத்தடிமை அப்படிங்கிறது எங்க தேடினாலும் கிடையாது. நீட்டின இடத்துல கையெழுத்து போடும், காட்டின இடத்துல போய் குந்தும், கையை கட்டுன்னா கையை கட்டும். சோனியா காந்திக்கு எப்படி ஒரு மன்மோகன் சிங்கோ அதே மாதிரி அதிமுகவுக்கு ஒரு ஓ பன்னீர்செல்வம். பேசாம இந்த ஆளு பாட்டுக்கா முதலமைச்சரா இருந்தான்னா சசிகலா வந்து முதலமைச்சரே சசிகலா சொன்னா கேட்பாரு. இதை விட என்ன அந்த அம்மாவுக்கு பெரிய அதிகாரம் வேணும்? ஏன்னா அந்த காலகட்டத்துல இந்த சசிகலா வந்து ஜெயலலிதா அவர்கள் மாதிரியே கொண்டை போட்டது, சடை போட்டது, அவங்க கார்ல வந்தது, பொட்டு வச்சது, அவர்களோட மோதிரத்தை போட்டுக்கிட்டது, இதை யாருமே ரசிக்கல. சசிகலா தான் ஜெயலலிதா அவர்களை கொலை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கோபம் அப்படிங்கிறது அதிமுகவினர்கிட்ட இருந்தது. அது உண்மையோ பொய்யோ அதுக்குள்ள நாம போக வரல. ஆனா அந்த கோபத்தை நிவர்த்தி செய்யற மாதிரி சசிகலா எதுவுமே செய்யாம ஆஹ் அவங்க ஜெயலலிதா அவர்கள் மாதிரியே வேஷம் போட்டது அந்த கோபத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. எல்லாத்துக்கும் மேல ஆகச்சிறந்த கொத்தடிமையான பன்னீர்செல்வத்தை அந்த பதவியை விலக விட்டுட்டு சசிகலாவை முதல்வராக்கணும் அப்படின்னு டிடிவி போட்ட ஒரு கேவலமான திட்டம் தான் இந்த நிலைமைக்கு காரணம். பதவி வெறி பிடிச்ச ஒரு மனிதன் அப்படின்னா இந்த உலகத்திலேயே டிடிவி தினகரனுக்கு நிகரா இன்னொருத்தரை பார்க்கவே முடியாது. என்ன தெரியுங்களா, இப்ப சசிகலா அவர்களோட குரலை அதுக்கு முன்னாடி யாருமே கேட்டது கிடையாது. முத முத அந்த பொதுக்குழுல தான் அவங்க பேசியிருப்பாங்க. இந்த பன்னீர்செல்வம் போன அன்னைக்கு நைட்ல வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. சாதாரணமா ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு சசிகலா அவர்கள் வெளியில வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கலாம். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப நேர்மையான முறையில போராடி நாங்க பார்த்தோம், அவங்களை காப்பாத்துறதுக்கு முடியாம போயிடுச்சு. அவங்க வந்து அந்த வீடியோக்கெல்லாம் வெளியிடுறதை விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறதால வெளியிடல. என்னோட அக்கா, அதாவது சசிகலா அவர்களோட பாஷையில அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அக்கா. அக்கா வந்து எப்பவுமே கட்சியை நான் வந்து நேரடியா செயல்படணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. அதனாலதான் என்னை எப்பவுமே பின்பக்கமாவே வச்சிருந்தாங்க. கட்சிக்காக நான் பல வேலைகள் செஞ்சாலும் கூட அக்கா என்ன முன்னிறுத்தினது கிடையாது. அதனால பன்னீர்செல்வம் சகோதரரே வழக்கம் போல தொடரட்டும். அக்கா வாழ்ந்த அந்த வீட்டை அவர்களோட உறவுக்காரர்களான தீபாவும் தீபக்குக்கும் தான் சொந்தம் சட்டப்படியே. அத கட்சி சார்பா நிதி கொடுத்து அவர்கள்ட்ட இருந்து வாங்கி அதை ஒரு நினைவில்லமா பராமரிக்கிற வேலையை மட்டும் நான் செஞ்சுக்கிட்டு அக்கா வாழ்ந்த அந்த வீட்லயே வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. பிற்காலத்துல பன்னீர்செல்வம் ஆட்சியில நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளால, கட்சியில நடக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனைகளால சசிகலா வந்தாதான் கட்சியை காப்பாற்ற முடியும்னு அந்த தொண்டர்களே சொல்லியிருப்பாங்க. அப்படி ஒரு அரிய வாய்ப்பை சசிகலா கோட்டை விட்டார். இதற்கு பின்னணியில் இருந்தது TTV தினகரன். டிடிவி தினகரனுடைய ஒரே பதவி வெறி என்ன தெரியுங்களா? பன்னீர்செல்வத்தை விரட்டி விட்டுட்டு சசிகலாவை நம்ம முதலமைச்சர் ஆக்கிடுவோம், நம்மள துணை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றோம், நம்ம பிஜேபி கூட அண்டர் டீலிங் போட்டு சசிகலாவை தூக்கி உள்ள போட்டுட்டு நாம முதலமைச்சர் ஆயிடுவோம். நாம முதலமைச்சர் ஆனோம்னா பிஜேபி கைக்குள்ள வச்சுக்கிட்டு நாம பாட்டு கட்சியை கைப்பற்றிட்டு கிளு கிளு கிளுன்னு வாழ்ந்துடலாம் அப்படிங்கறதான் டிடிவியோட எண்ணம். இதுதான் உண்மை. யாரு என்ன நினைச்சாலும் சரி, நடந்தது இதுதான். சரிங்களா? இந்த டிடிவி தினகரனோட பேராசை, முதலமைச்சர் பதவி மேல வைக்கப்பட்ட ஆசை அப்படிங்கிறது சசிகலா சிறைக்கு போன பிறகும் அடங்கல. எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் ஆக்கின உடனேயே உடனே இவர் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போய் போட்டிடுறாரு. எதுக்கு? தான் முதல்வர் ஆகணும் அப்படின்னு. எப்படியாவது எடப்பாடியவும் காலி பண்ணிட்டு அந்த இடத்துல உட்காரணும்னு நினைச்சாரு. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துக்கும் சேர்த்து வெயிட்டா அடிச்சு விரட்டி விட்டாரு. அப்ப இப்ப மேட்ரு என்னன்னா, அதிமுக அப்படிங்கிறதே பொதுவாகவே முக்குலத்தோர் கட்சி அப்படின்னு ஒரு பெயர் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப அந்த முக்குலத்தோர் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நின்னாங்க அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா அது ஜாதி ரீதியா ஒரு பிம்பம் தானா உருவாயிடுச்சு. சசிகலா ஓரம் கட்டிட்டார், பன்னீர்செல்வத்தை ஓரம் கட்டிட்டாரு, தினகரனை ஓரம் கட்டிட்டாரு, வைத்தியலிங்கத்தை ஓரம் கட்டிட்டாரு அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டுருச்சு. ஆக்சுவலா முக்குலத்தோர் தங்கள் சமூகத்தோட அதிமுகவோட முகமா பாக்குறது சசிகலாவை மட்டும்தான், பன்னீர்செல்வத்தையும் கிடையாது. பன்னீர்செல்வத்தையும் பார்த்தாங்க, ஆனா பன்னீர்செல்வம் மாதிரி ஒரு அரசியல் தற்கூரி யாருமே இல்லை அப்படிங்கிறத கால ஓட்டத்துல அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால டிடிவி தினகரன்லாம் ஒரு பொருட்டு அப்படிங்கிறதே கிடையாது. இப்ப சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு அப்படின்னா டிடிவி ஆட்டோமேட்டிக்கா செல்லா காசாயிடுறாரு. சின்னம்மாவுக்கு நீதி கேட்கிறேன்னு தானப்பா நீ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சா சின்னம்மாவே போயிடுச்சு, கட்சியை கலைச்சிட்டு போ அப்படின்னு தானே வருவாங்க. ஆல்ரெடி அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வாட்ஸ்அப் குரூப் தான், பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. கடந்த தேர்தலில் ஒரு முப்பது தொகுதியில தோக்கறதுக்கு காரணமா இருந்தாங்க, அதெல்லாம் உண்மைதான். இப்ப அங்க யாருமே கிடையாது, எல்லாருமே இங்க கிளம்பி வந்துட்டாங்க தாய் கழகத்துக்கு. அப்ப டிடிவி தினகரன் வந்து நாம அப்படியே அம்மாவின் தொண்டர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அப்படின்னு சும்மா வடகதையை சொல்லிக்கிட்டே அப்படியே பிஜேபி மூலமா மிரட்டி ஏதாவது சீட்டு கிட்டு வாங்கிடலாம்னு பார்த்தாரு. அதாவது டிடிவி கேட்டது முப்பது சீட். எதுக்கு முப்பது சீட்டு? முப்பது சீட்ல நிக்க உன்ட்ட முதல்ல ஆள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தவங்க ஆராய மாட்டாங்களா? இவங்க கிட்ட எதுக்கு நாம போய் சமாதானத்துக்கு போனோம்? பன்னீரும் டிடிவி வேண்டாம், நேரா சசிகலாட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த முடிவு. சசிகலா அவர்களும் அதற்கு ஒப்புதல் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரும் துரோகி டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்களாவது இவர்களுடைய அந்த, அதாவது பன்னீர்செல்வத்தோடைய அந்த இதுதான், அவங்கள விளக்குனாதான் நான் ஒன்றிணைவேன் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்ததும் பன்னீர் தான். அதனால பன்னீர் மேலையும் டிடிவி மேலதான் கோவம். எப்படி கட்சியை கைப்பற்றினாலும் கட்சியை கட்டுக்கோப்பா எடப்பாடி வச்சிருக்கார், இந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு உண்மையிலேயே அந்த அம்மா நினைக்கிறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா துரோகி அப்படி இப்படின்னு பன்னீரும் டிடிவியும் மாத்தி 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 இபிஎஸ் அவர்களை பேசியிருப்பாங்க. ஆனா சசிகலா அவர்கள் எந்த இடத்துலயுமே பேச கிடையாது. எது எப்படியோ கட்சியை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கார், சந்தோஷம், கட்சி நல்லா இருந்தா போதும் அப்படின்னு அந்த அம்மையார் நினைக்கிறதா அப்படிங்கிறதால ஒரு வகையில எடப்பாடி பழனிசாமி அவர்களாலதான் கட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அந்த அம்மா கிட்ட இருக்கு. இதுக்கு மேல எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாண்டி அதிமுக கைப்பற்ற யாராலும் முடியாது அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னாடி இருக்காங்கிறத எல்லாத்தையும் உணர்ந்துதான் இப்ப அவங்க அதிமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்ய தயாரா இருக்காங்க. டிடிவிக்கு என்ன வைத்தறிச்சல் அப்படின்னா, சசிகலா உள்ள வந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா டிடிவிக்கு வேலை இல்லாம போயிடுச்சுல்ல.
சசிகலா அப்படிங்கிற ஒரு நபர் ஜெயலலிதா அப்படிங்கிற பரமசிவன் கழுத்தோட பாம்பு. ஜெயலலிதா அவர்கள் அப்படிங்கிற அந்த பரமசிவமே இல்லாதப்ப பாம்புக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சு. டிடிவிக்கு டிடிவி தினகரன் பாம்புன்னா சசிகலா தான் பரமசிவம். அப்ப பரமசிவமே ஆதரவு கொடுத்துட்டார். பாம்பு தனியா சிரிச்சுன்னா அடிபட்டு சாகும், அவ்வளவுதான் மேட்ரு. இதனாலதான் இப்ப என்ன பண்ணிட்டாரு, தங்களோட செல்வாக்கை காப்பாத்திக்கணுமே. அப்ப உடனே நாம கூட்டணியை விட்டு வெளியே வரோம், சசிகலாவை நீங்க சேர்க்க கூடாது, நாங்க விஜய் கூட போய் சேர்த்துக்கிறோம். இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி எதுவுமே கிடையாது. அது மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் நாளைய தினம் பேட்டி கொடுக்கறதா சொல்றாங்க. இப்பவும் சொல்றேன், அது புஷ்ஷுன்னு தான் போகும், எந்த மாற்றமும் இல்லை. கட்சி ஒற்றுமையா இருக்கணும், உள்கட்சி பிரச்சனை இருக்குது, தொகுதி சார்ந்த அந்த மாவட்டம் சார்ந்து சப்புன்னு அதை பேசி முடிச்சிருவாரு. அதையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்தால் செங்கோட்டையனும் பன்னீர்செல்வத்தை போல செல்லா காசாவார். அதுதான் நடக்கும். தொடர்ந்து பேசுவோம்.